வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அது நம்மை உடைக்க வரவில்லை, அது நம்மை விழிக்க வைக்கத்தான் வருகிறது. ஒரு மனிதன் எத்தனை முறை விழுந்தான் என்பது முக்கியமில்லை, அவன் எத்தனை முறை எழுந்தான் என்பதுதான் அவன் வாழ்க்கையை முடிவு செய்கிறது. இந்த உண்மையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதன் உலகத்துக்கு சொல்லிவிட்டான். அவர்தான் சாணக்கியர். சாணக்கியர் ஒரு அரசியல்வாதி மட்டுமில்ல, ஒரு தந்திரவாதி மட்டுமில்ல, ஒரு ஆசிரியர் மட்டும் கூட இல்ல. அவர் ஒரு சிந்தனை, ஒரு திட்டம், ஒரு வாழ்வு முறை. ஒரு சாதாரண இளைஞனை இந்தியாவின் சக்தி வாய்ந்த அரசனாக மாற்றியவர். அந்த இளைஞன்தான் சந்திரகுப்த மௌரியர். சாணக்கியர் சொல்லிய ஒவ்வொரு வார்த்தையும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டிய கடினமான உண்மைகளைத் தாங்கியிருக்கிறது. முதல் நீதிமுறை, மிகவும் நேர்மையாக இருக்காதே என்று சாணக்கியர் சொல்கிறார். அது ஏன் தெரியுமா? நேராக நிற்கும் மரங்கள்தான் முதலில் வெட்டப்படுகின்றன. வாழ்க்கையில் எல்லோரிடமும் முழு உண்மையையும் வெளிப்படுத்திவிட்டால் நீயே உன் பலவீனத்தை உலகத்துக்குக் காட்டுகிறாய். எல்லோரிடமும் நல்லவனாக இருப்பது நல்லதுதான், ஆனால் அனைவரையும் நம்புவது முட்டாள்தனம். இரண்டாவது நீதிமுறை, பாம்பு விஷமில்லாதாலும் அது விஷமுள்ளது போல் நடிக்க வேண்டும். இதன் அர்த்தம் என்ன? உன்னிடம் சக்தி இல்லாவிட்டாலும் உன்னிடம் பலவீனமிருக்கிறது என்று யாரும் உணரக்கூடாது. உன் மன வலிமை உன் உடல் வலிமையை விட பெரியது. உலகம் நம்பிக்கையுள்ளவர்களை மதிக்கும். பலவீனமாகத் தோன்றும் மனிதனை யாரும் மதிக்க மாட்டார்கள். மூன்றாவது நீதிமுறை, நண்பனை முழுவதும் நம்பாதே என்று சாணக்கியர் சொல்கிறார். ஏன்? இன்று நண்பன், நாளை எதிரி. உன் ரகசியங்களை யாரிடமும் முழுவதும் கொடுக்காதே. ஒரு நாள் அதே ரகசியங்கள் உன் எதிராக ஆயுதமாக மாறலாம். வாழ்க்கையில் அனைவருடனும் நெருக்கமாக இரு, ஆனால் யாரிடமும் முழுவதும் திறந்து விடாதே. நான்காவது நீதிமுறை, கல்விதான் மனிதனின் உண்மையான செல்வம். பணம், வீடு, கார் எல்லாம் ஒரு நாள் இழக்கலாம். ஆனால் உன் அறிவை யாராலும் திருட முடியாது. உன் திறமை உன்னோடு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அதனால் கல்வியில் முதலீடு செய், அறிவில் நேரம் செலவு செய். அதுதான் உன்னை யாராலும் நிறுத்த முடியாத மனிதனாக மாற்றும். ஐந்தாவது நீதிமுறை, ஒரு வேலை ஆரம்பிக்கும்போது 3 கேள்விகளைக் கேள் என்று சாணக்கியர் சொல்கிறார். நான் இதை ஏன் செய்கிறேன்? இதன் விளைவு என்ன? நான் இதில் வெற்றி பெறுவேனா? இந்த 3 கேள்விகளுக்கும் உன் மனம் பதில் சொன்னால் அந்த வேலையை தொடங்கு. இல்லையெனில் அது உன் நேரத்தையும் உன் வாழ்க்கையையும் வீணாக்கிவிடும். சாணக்கியர் ஒரு ராஜாவை உருவாக்கவில்லை, அவர் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். அவர் சொன்னது எளிய வார்த்தைகள், ஆனால் அந்த வார்த்தைகளின் உள்ளே போரில் வென்ற அறிவு இருந்தது. வாழ்க்கை மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாது.
வாழ்க்கை தயாராக இருப்பவர்களுக்கே வாய்ப்புகளைத் தரும். நீ நல்லவனாக இரு, ஆனால் முட்டாளாக இராதே. நீ அமைதியாக இரு, ஆனால் பலவீனமாக தோன்றாதே. நீ எல்லோரிடமும் சிரி, ஆனால் உன் ரகசியங்களை உன்னிடமே வைத்துக்கொள். ஏனெனில் வாழ்க்கையில் அறிவு கொண்ட மனிதனை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அதுதான் சாணக்கிய நீதியின் உண்மை.